செம்பரு துணிமே செருடை கேடே செல்வமே.
போடுங்க.
போட்டுருங்க.
பையன் எடுத்துட்டு போயிட்டாங்கம்மா. சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. இப்ப பாருங்க நலமாலை எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்ப நலமாலை வைக்க போறோம். கதவெல்லாம் என்ன ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. திங்கக்கிழமை தான் கதவு மாட்ட போறாங்க. அதனால முன்னாடியே நல்ல நாள் இருக்கிறப்பயே வந்து வீட்டுக்கு குடி போயிடலாம் அப்படின்ட்டு இப்ப குடி போயிட்டு இருக்கிறோம்.
இது கொஞ்சம் அழகா இருக்குல்ல.
நல்ல மாலை பாருங்க, எவ்வளவு நீளத்துல நல்ல ஹைட்டுக்கு இருக்குது மாலை.
இது அதிலே மாட்டி விட்டு
எல்லா சாமிக்கும் வர்றது மாதிரியே இருக்குது பாருங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு 3:30 மணிக்கு தான் திரும்ப வருவோம்.
நல்லா டிசைன் நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
அப்புறம் எல்லாத்துக்கும் பண்ணணும். இந்த மூணுக்கு மட்டும் கிடையாது, பாக்கிக்கும் பண்ணணும். பார்வதி பரமேஸ்வர தேவதா பிரமாணம் சம்பருட்டுணிமே செருடை கேடே செல்வமே சுருமானே யார் உன்னை தொடர்ந்து சிக்க அச்சதார்த்தம் அச்சதம் கொஞ்சம் அச்சம் எழுதுவே. அச்சதார்த்தம் அச்சதார்த்தம் அஞ்சல்
நீங்கள் மட்டும்தான், பிள்ளைங்களாடே இந்த 4 பேர் மட்டும்தான்.
இது வைக்கிறது தான் எனக்கு வந்து பார்வைக்கு வரணும்ல.
அது என்ன சொல்லிட்டேன், 11க்கு மேல
பழைய காலத்துல இந்த இது கிடையாது, இது ரெண்டு தான். இப்போ ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்த்ததுனால வச்சுருக்கேன். அப்படியே கொஞ்சம் சும்மா லைட்டாக நான் வச்சுட்டேன். வைக்கணும் இல்லை. வாங்க எல்லாம் வந்து சும்மா பாவனை சாணம் குங்குமத்தை மட்டும் வைங்க.
உள்ள.
உங்க குலதெய்வத்தை வந்து மெதுவாக போகணும் உள்ள.
பொறி போட்டுருங்க, போடுங்க பொரியெல்லாம்.
போடுங்க, அப்படியே போட்டுருங்க. எல்லாம் பொரிய போட்டுருங்க எல்லாத்தையும்.
எடுத்து போடுறான்.
அப்படியே
என்ன சரி போங்க, என்ன சரி போங்க, விடுங்க கீழே.
தீர்க்காயுஷ்மான் பவா சர்வார்த்த தீர்க்காயுஷ்மான் பவா. அங்கே மேலே சூட எல்லாம் எடுத்துங்க. பயப்படாம விடு. அந்த பெரிய நம்பர் அப்படியே போகணும்.
பாப்பா பிள்ளைங்கள பொண்ணுங்களா மகளே, சொம்பு வாங்கிட்டு போகிறது முக்கியம் இல்லை, சொம்பு ஃபுல்லாக நீ திருப்பி வரணும்.
ஆமா, ஏன் எங்களுக்கு, ஏன் எங்களுக்குள்ளே நாங்க வச்சு கூடாது பாரு.
எங்கேயாவது பிள்ளைய போட்டுட்டீங்கன்னா நான் அப்புறம் தேடணும். நீங்கள் கொடுக்குற சொம்பு 3 சொம்பு சொம்பு இருக்கு, நான் ஒன்று எடுத்துட்டு ரெண்டு கொடுத்துருவேன்.
நல்லா வர மாதிரி.
நீ கேட்கறது தப்புன்னு நான் சொல்லவே இல்லை.
அதான் அதான், இல்லை இல்லை, எல்லாத்துக்கும் கூட.
ஏன்னா நீங்கள் போட்டுட்டு தெரியாது, நான் தேடிட்டு நிற்கிறோம்.
பார்த்து மெதுவாக போங்க.
பார்த்து போங்க. போட்டாக்கப்பா.
நானும் இல்லை,
போங்க போங்க.
எப்பங்கிறாரு.
டெஸ்ட் பண்ண.
போடா, அதுக்குதான் வாயில் போட உட்காந்துருந்தா ஈஸியா இருக்கும்.
சொல்லுங்க பெரியவரா
ஆ
தண்ணியே கிடையாது.
இங்க தள்ளி வாங்க.
போதும் போதும், ஒரு
ஆ?
தெரிச்சிட்டு போதும்.
வாங்க வாங்க, ஜல்ல வாங்க. அப்படியே தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு. அப்படியே வரிசை ஜாமான் எடுத்துவாங்க, மாட்டை விட்டுருவாங்க.
அது.
பரவாயில்ல, அது வேணாம் மாட்டேன். அப்படியே பண்ணிக்க. அவ்வளோதான். கருண்டி கட்டுது.
இந்த மாலையை போட்டு 33 கோடி தேவர்களும் முடிகளும் பின்னாடி தான் இருக்காங்க.
கொண்டையில் ஒன்று.
இப்போ என்னென்ன ஜாமான் எடுத்துக்கிறீங்க? ஒரு சூட்கேஸ் ஒன்று, பணப்பெட்டி. அப்படியே கீழே வச்சுட்டு நல்லா தள்ளி உதச்சிட போகுது. அப்படியே உழுந்து கும்பிடுங்களா. மேற்கு பக்கம், மேற்கு பக்கமா. அது யார நீ விட்டுறியா? யாரோட சொல்ற? அப்ப எவன்டா இது? ஏன்டா?
திருப்பு இல்லை, பயப்படுது. மீதம் ஒன்று வேணா கட்டு.
இல்லை, அவளு போட்டு வச்சுக்கோங்கள, அவ்வளோ நீங்கள் தான் நான் தாமாரத்தை இருக்கு பாரு. அதுதான்.
அங்கே போய் மாலை போட்டு
சுறுசுறுப்பா வாங்க.
ஐயா, இந்த வீடியோ நீங்களே பார்க்கலாம் நாளைக்கு 2 நாள்.
அப்படியா?
ஆமாம்.
வாங்க எல்லாரும் வாங்க, முதல்ல போங்க. முதல்ல வாங்க. அடுத்தது போட்டோ எனக்கு வரிசையாக போய் போட்டோ விளக்க சாமி மரத்தை வை, போட்டோ சாமி மரத்தை வை, நிறைய தள்ளி பாக்கியெல்லாம் வர பார்த்துக்க.
சாமி எல்லாத்தையும் வணங்கி விட்டு பார்த்துங்க.
தம்பி, நீ பார்த்து பாப்பா. இதை எடுத்துடுறாங்க.
அதை பார்த்து போங்க, சாக்கில் வழங்கிட்டு வந்துடா போங்க. சோத்துக்காரர் தூக்கி போங்க.
சாமி ரூம்ல எல்லாம் வச்சுட்டு அப்புறம் எடுத்துக்கோங்க.
பாத்திரம்லாம் அங்கே தானே போகணும்.
வைங்க, அப்புறம் எடுத்துக்கோ. மாமி எங்க? மாமி
அதெல்லாம் உங்களுக்கு எங்கே இருக்குன்னு கேட்காம நானா விடணும் நேரம் ஆகும்.
அடுப்பெல்லாம் போட்டு வச்சுட்டு இருக்கிறோம் பால் காய்ச்சறதுக்கு.
சாமி கேட்டாலும் ஒரு மணி நேரம் வர்றது.
தொட்டு கும்பிடு, அப்படியே தொட்டு கும்பிடு. ரெண்டையும் தொட்டு கும்பிடு.
சீக்கிரம் பொங்கணும்னாலும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கணும். ரொம்ப இதாக பிடிச்சி போயிடும் சட்டியில்.
தண்ணி கொஞ்சம் ஊத்திங்க.
கிண்டு கூட ஊத்தாண்டா.
இதுல வந்து பால் காய்ச்சிட்டு இருக்கோம். இதுல வந்து பொங்கல் வைக்க போறோம். பொங்கலே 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 பொங்கலே. பால் பொங்கிருச்சு.
வாயா மணி ஆறாவது அப்படியே விளக்கு தெரியும். நைவேத்தியம் பண்ணு பாடா. ஒத்து பண்ணலாம்.
அந்த பணமே அவங்களுக்கு குடும்பம் வழங்கணும், நல்லா இருக்கும், நல்லா ஜனங்க நல்லா இருக்கும். அதுதான் பேசுவாங்க எல்லாரும். எதை செய்யணுமோ செய்ய மாட்டாங்க.
நிறைய கொடுக்க முடியாது, கொஞ்சம் தான். ஆமா, ரெண்டு பேருக்கும்.
நீங்க ரெண்டு பேரும்
விளக்கம்லாம் நான் கொடுக்க முடியாது. சர்வாபிஷேகாச்ச பரிபூர்ண சக்திரத்து தீர்க்காயுஷ்மான் பவா சர்வாபிஷேகாச்ச பரிபூர்ண.
பாப்பா நீங்கள் எல்லாம் பொண்ணு ரெண்டு பேர் மூணு நாலு பேர் காலில் விழுங்க அவங்களுக்கு.
அப்படியே அப்பா
கிழக்க பார்த்து நின்னுங்க அம்மா.
இந்த பக்கம் காலைல விழுவா.
கிழக்கு பார்த்து நின்னுங்கம்மா.
இந்த பக்கம்
ஆசீர்வாதம் பண்ணி நல்லா வசதி வாய்ப்போட வாழணும்,
நல்லா குடும்பம் நல்லா இருக்கணும்.
சுந்தரலா அப்புறம் செய்யலாம். ஆச்சா
தலைமையில போடுவாங்க.
நல்லா போட்டு விடு.
பயப்படாத மாமா.
இந்த வந்து புள்ளியார் உள்ள தேங்காய் உடைக்கிறது வந்துருக்கா. எப்போ உடைக்கிற சாயங்காலம் உடைக்கலாம், காலையில உடைக்கலாம். உள்ள விடு.